Paramparai T V பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இப்போது நரம்பு தளர்ச்சி பிரச்சனை சின்ன பசங்களுக்கு, பெரிய ஆளுங்களுக்கு, என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரிலாம் நரம்பு தளர்ச்சி பிரச்சனை ஆகிப்போகுது. சின்ன பசங்களுக்கு அப்படின்னு சொன்னால் பல வீடியோக்களை பார்த்து சுய பழக்கம் செய்கிறதுனால அந்த நரம்பு தளர்ச்சி பிரச்சனை ஏற்படும். ஒரு மிடில் கிளாஸ் அப்படின்னு சொன்னால் குடும்ப கவலை, மனக்கவலை, இதனால் நரம்பு தளர்ச்சி பிரச்சனை ஏற்படும். இல்லற இன்பத்தில் ஆசை எல்லாருக்குமே உள்ளது தான். ஆசை எல்லாருக்கும் இருக்குது. குடும்ப தாம்பத்திய உறவில் ஈடுபடணுன்றது எல்லாருக்குமே இருக்குது. அப்போது இந்த நரம்பு தளர்ச்சிக்கு நாம் பல பொருள்களை எடுத்தாலும் கூட நமக்கு எளிமையாக நரம்பு தளர்ச்சியை போக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜிலாச்சித்து. இந்த ஜிலாச்சித்து வந்து நாம் வந்து பொடி பண்ணி ஒரு கால் டீஸ்பூன் எடுத்து பசும்பாலில் கலந்து ரெண்டு சொ ரெண்டு டீஸ்பூன் தேன் விட்டு கலக்கி குடிக்கணும். அந்த மாதிரி வந்து இந்த ஜிலாஜித்து. இந்த ஜிலாஜித்து வந்து நாங்கள் வந்து வடநாட்டிலேருந்து வர வச்சு சுத்தி முறை பண்ணி நம்ம வைத்தியசாலையில் இருக்குது. இதே மாதிரி உங்கூர் நாட்டு மருந்து கடைகள்லையும் விற்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் அங்கேயும் வந்து சுத்தி பண்ணினா ஜிலாஜித்துன்னு கேட்டு வாங்கி இப்போ நான் சொன்ன மாதிரி பயன்படுத்திக்கலாம். அதே நேரத்தில் இந்த ஜிலாஜித்து நரம்பு தளர்ச்சியை மட்டும்தான் போக்குமா அப்படின்னு சொன்னால் கிடையாது. நமது மூளையிலே உள்ள நச்சுக்களை போக்கக்கூடியது. இப்போது ரத்தத்தில் வந்து இரத்த அணுக்கள், சுகர், அதையும் போக்கக்கூடியது. ஆகையினால இது பல பிரச்சனைகள் தீர்க்கக்கூடியது. மனசு அமைதியை கொடுக்கும், இரத்தத்திலே உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், நமது மூளையில் உள்ள நச்சுக்களை சரியாக்கும். அதே நேரத்தில் ஆண்மை பெருக்கியும் கூட. இப்போது சுகர் உள்ளவங்களுக்கு எப்படி இருக்கும்? உடல் சோர்வு, நரம்பு தளர்ச்சி பிரச்சனை எல்லாமே இருக்கும். இது வந்து இது தொடர்ச்சியாக சாப்பிட்றதுனால ஒரு ஆபத்தும் கிடையாது, ஒரு பக்க விளைவும் கிடையாது. அப்போ இந்த நரம்பு தளர்ச்சி யாருக்கெல்லாம் இருக்குதோ, சுகர் உள்ளவங்களுக்கு இருக்குது, சுகர் இல்லாத ஆளுக்கு இருக்குது, சுகர் உள்ளவங்களும் எடுத்துக்கலாம், சுகர் இல்லாதவங்களும் எடுத்துக்கலாம் இந்த ஜிலாஜித்து. இந்த ஜிலாஜித்து நாம் பயன்படுத்தும் போது எண்பது வயசாக இருந்தாலும் சரி, நல்ல ஸ்ட்ராங்காக விரப்புத்தன்மை கிடைச்சி தாம்பத்திய உறவில் நல்ல சந்தோஷமாக இருக்க முடியும். அதே நேரத்தில் சின்ன பசங்க யாரும் எடுத்துடக்கூடாது. கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொன்னால் அவங்கெல்லாம் எடுக்கக்கூடாது. அப்படி கல்யாணம் ஆன ஆகாதவங்க எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், ரோட்டில் ஒரு ஃபிகரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது பாட்டில்.
வெளியே வந்துடும். அவ்வளோ வலிமையானது. ஏன் அப்படின்னு சொன்னால் இது வந்து மலை பிரதேசங்களில் பசையாக கிடைக்கக்கூடியது, மலை இடுக்குகளில். அப்போ வந்து அது சுத்தி முறை பண்ணி நமக்கெல்லாம் வருது. மறுபடியும் நாம் ஒரு முறையை சுத்தி பண்ணுறோம். சுத்தி முறை அவங்க பண்ணுறது வந்து அந்த மலை இடுக்குலேருந்து எடுப்பாங்க. அதில் கல் மண் இருக்கும். மலை மறுபடியும் அதை கொண்டு உருக்கி அது கட்டியாக்கி மறுபடியும் அவங்க நமக்கு அனுப்புவாங்க. நாம் அதை வாங்கி சுத்தி முறை பண்ணுறோம். ஆகையினால இது பவர் ஜாஸ்தி உள்ளது. பல நோயையும் போக்கக்கூடியது, அதே நேரத்தில் நரம்பு தளர்ச்சியை போக்கக்கூடியது. என்னுடைய வயசு உள்ளவங்க சாப்பிட்டா கூட சரி, அந்த விரப்புத்தன்மை கிடைக்கும். இப்போ சுகர் இருக்குது, முந்நூறு இருக்குது, நானூறு இருக்குது, ஐநூறு இருக்குது, இன்சுலின் போடுவாங்க. அவங்களுக்கு பாத எரிச்சல், மூட்டு வலி, இந்த பிரச்சனை நிறைய இருக்கும். உடல் அசதி இந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்கெல்லாம் இதை சாப்பிடும்போது ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி உடலை வலிமையாக்கி மனப்பதட்டம் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதே நேரத்தில் இந்த ஜிலாஜித்து தொடர்ந்து சுகர் உள்ளவங்க பயன்படுத்தி வரும்போது உடல் சோர்வு இருக்காது, மன பதட்டம் இருக்காது. அதே நேரத்தில் இந்த சர்க்கரை அளவையெல்லாம் கட்டுப்படுத்தி ஓரளவு நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஆகையினால இந்த ஜிலாஜித்து வந்து நாம் சுத்தி முறை சாப்பிட்றது தான் முறை. அப்படி சுத்தி முறை பண்ணின ஜிலாஜித்து தான் இது நம்ம வைத்தியசாலையில் சுத்தி முறை பண்ணினது. இதே மாதிரி உங்கூர் நாட்டு மருந்து கடையிலையும் சுத்தி முறை பண்ணி விற்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் அங்கேயும் வாங்கி சுத்தி முறை செய்தது வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஒரு வேளைக்கு மொத்தமாக வாங்குறீங்க ஒரு நூறு கிராம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு கால் டீஸ்பூன் எடுத்து பால் பசும்பால் கொதிக்க வச்சு அதில் கலந்து ரெண்டு டீஸ்பூன் தேன் கலந்து சாப்பிடும்போது ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே நல்ல நரம்புகள் வலிமையாக்கி ஆண்குறியும் நல்ல விரைப்புடன் இருக்கும். ஆகையினால் தாம்பத்தியத்தில் நீங்கள் நல்ல சந்தோஷமாகவும் தா தாம்பத்தில் தாம்பத்தியம் நீடிக்கவும் வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஜிலாஜித்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். நன்றி.